வெறும் கோட் மட்டுமே போட்டுக்கிட்டு செம கிளாமரா நடிகை ஆன்ட்ரியா வெளியிட்டிருக்க போட்டோ ஷூட் தற்போது சமூக வலைதளங்கள்ல செம வைரலா போயிட்டு இருக்கு. நடிகை ஆன்ட்ரியா அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது அவர் ஒரு பாடகி, டப்பிங் கலைஞர், அது மட்டும் இல்லாம நடிகர் அப்படிங்கிறது பன்முகத்திறமை கொண்டவர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். கண்ட நாள் முதல் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா நடிகையாக அறிமுகமான ஆண்டி ஆன்ட்ரியா அதன் பிறகு பச்சைக்கிளி முத்துச்சரம் படத்தின் மூலமா ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமா ஜொலிக்க ஆரம்பிச்சாரு. இப்போ இசை கச்சேரிகள் பல நடத்திக்கிட்டு நல்லா பிஸியா இருந்துட்டு இருக்கிற நடிகை ஆன்ட்ரியா இந்த டைம்ல ஒரு போட்டோ ஷூட் வெளியிட்டிருக்காரு. அந்த போட்டோ ஷூட்ல ஒரே ஒரு கோட் மட்டும் போட்டிருக்காரு. இன்னர்ஸ், அதாவது அவங்களோட பிரா அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே போடாம அவங்க இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஷூட் வெளியிட்டிருக்காங்க. இந்த போட்டோ இன்ஸ்டாகிராம்ல அவர் பதிவிட்ட உடனே லைக்குகள்லாம் அள்ளிட்டு போகுது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் லைக்குகள் அவருக்கு கிட்ட வந்திருக்கு. நூற்றுக்கணக்கானோர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, படம் சூப்பரா இருக்கு, அதாவது போட்டோ ஷூட் சூப்பரா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் ஒரு சில பேர் இந்த மாதிரி உங்களுக்கு கிளாமர் தேவையில்லையே அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கிளாமர் இல்லாமலேயே நீங்க வந்து ரொம்ப அழகா தானே இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்த ப- புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா நீங்க என்ன கமெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.